Kovai மாவட்டம் போத்தனூர் வெள்ளலூர் சாலை பகுதியில் உள்ள ஃபேமிலிஸ் ஃபார் சில்ட்ரன்ஸ் ஆதரவற்றோர் இல்லத்தில் ரோட்ராக்ட் 3206 in Rotaract Club of Coimbatore Spectrum, Coimbatore Penta Round Table 101, Coimbatore Penta Ladies Circle 37 ஆகியவை இணைந்து ப்ராஜெக்ட் வீல் ஆஃப் ஹோப் எனும் சமூக சேவை திட்டத்தின் மூலம் ஃபேமிலிஸ் ஃபார் சில்ட்ரன்ஸ் ஆதரவற்றோர் இல்ல வளாகத்தில் வீல் சேர் வழங்கும் நிகழ்ச்சி தலைவர் வின்மிதா தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் தலைவர்கள் சாத்வீகன், ஹர்ஷவர்தன், காடம்பரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு குழந்தைகளுக்கு மற்றும் சிறப்பு தேவைகள் கொண்டோர் ஆகிய 29 பயனாளர்களுக்கு வீல் சேர்கள் வழங்கப்பட்டன. இத்திட்டத்தின் மொத்த மதிப்பு 1,30,000 ஆகும். இந்த தொகை Rotaract Club of Coimbatore Spectrum, CPRT 101 மற்றும் CPLC 37 ஆகியவற்றின் இணைந்த பங்களிப்பை பிரதிபலிப்பதுடன் சமூகத்தின் சிறப்பு தேவைகள் கொண்டோருக்கு நேரடியாக பயனளிக்கும் அர்த்தமுள்ள சேவையாகவும் திகழ்கிறது. இந்நிகழ்ச்சியில் ரோட்ராக்ட் மாவட்ட இளைஞர் சேவை தலைவர் எஸ்.ஜி. சுவாமிநாதன், மாவட்ட அட்டவணையாளர் கௌஷிக், மாவட்ட வட்டாட்சியர் மந்தாகினி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். வீல்ஸ் ஆஃப் ஹோப் திட்டம் சிறப்பு தேவைகள் கொண்டோரின் நடமாட்டம், மரியாதை மற்றும் சுய நம்பிக்கையை உயர்த்தும் அர்த்தமுள்ள சமூக சேவை முயற்சியாக திகழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் ஆலோசனை ஆதரவாளர்கள் நிரஞ்சன், ராகுல், யஷ்வந்த் பிரபு, அர்மாஷ் அகமது மற்றும் விழா நிர்வாகிகள், ஃபேமிலிஸ் ஃபார் சில்ட்ரன்ஸ் ஆதரவற்றோர் இல்ல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஃபேமிலிஸ் ஃபார் சில்ட்ரன்கிற இதுக்கு வந்திருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பெஷல் சில்ட்ரன் இருக்காங்க. அவங்களுக்கு வீல் சேர்ஸ் ப்ரொவைட் பண்ண வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ராக்ட் ஸ்பெக்ட்ரம் இனிஷியேட் பண்ணாங்க through our Lady Circle India, LC 37 and CPRT 101 Penta Round டேபிள்லேருந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வீல் சேர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். about 30 wheel chairs provide பண்ணியிருக்கோங்க. And with lot of support from the association, we are able to do so much. And Round Table ஆர்கனைசேஷனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து we always believe freedom through எஜுகேஷனுங்கிறது தான் எங்கள் பாலிசி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த ஸ்பெஷலுங்கும் போது it feels really special to be here. இன்னைக்கு வந்து இருந்து உங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது தான் அவங்க கஷ்டங்கள்லாம் தெரியுது. இன்னும் எவ்வளவோ பண்ண வேண்டியது இருக்குது இந்த இடத்துக்கு. யாருனாலும் என்ன பண்ண முடியுமோ தயவு செஞ்சு பண்ணி கொடுங்க. And thanks our area chairman Kaushik. அவர் இன்னைக்கு வந்து எங்களுக்கு ரெப்ரசென்ட் பண்ணி எங்களுக்கு பண்ணி கொடுக்குறாரு. ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஃபேமிலிஸ் ஃபார் சில்ட்ரன் ஆர்ஃபனேஜில் இருக்கோம். போத்தனூர் ரோட்டில் இருக்க ஃபேமிலிஸ் ஃபார் சில்ட்ரன் ஆர்ஃபனேஜ். நம்ம கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆர்ஃபனேஜஸ் எல்லாம் என்னென்ன தேவைகள் அவங்களுக்கு இருக்குன்னு கேட்டு அவங்களுக்கு பூர்த்தி செய்கிற விதமாக எல்லா இடத்துலையும் நம்ம தேடினோம். அப்போது இவங்ககிட்ட வந்துட்டு ஒரு 29 வீல் சேர் அவங்களுக்கு வந்துட்டு தேவை இருந்ததாக தெரிய வந்துச்சு. சில வீல் சேர் அவங்கள்ட்ட வந்துட்டு பழுதடைந்த நிலைமையில் இருந்துச்சு. சிலது வந்துட்டு இல்லாமல் இருந்துச்சு. அதனால வந்துட்டு 29 வீல் சேர் அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணுறது தான் இந்த ஈவெண்ட்டோட நோக்கமே. ஸோ இதுக்கு உதவியாக இருந்த கோயம்புத்தூர் பென்டா ரவுண்ட் டேபிள் 101, கோயம்புத்தூர் பென்டா லேடிஸ் சர்க்கிள் 37, அவங்க டீம், அவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அதோட என்னோட Rotaract Club of Coimbatore Spectrum என்னோட மெம்பர்ஸ், என்னோட மற்றும் அவங்களோட ரொட்டேரியன்ஸ் சுவாமிநாதன் சார், இவங்க எல்லாருமே வந்துட்டு ஈவெண்ட்டில் எங்கள் கூட சேர்ந்து கலந்துக்கிட்டதுக்கும், ஈவெண்ட்டை நல்லபடியாக இவ்வளோ நேரம் எங்கள் கூட இருந்து முடிவு வரைக்கும் சிறப்பிச்சதுக்கும் ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய இடத்துல இருக்க தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. Thank you.
வணக்கம். நாங்கள் Lady Circle India, part of Round Table India ஆர்கனைசேஷன்லேருந்து இன்னைக்கு இங்கே ஃபேமிலிஸ் ஆஃப் சில்ட்ரன் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கு வந்திருக்கோம். We are gathered here to donate 29 wheelchairs initiated by Rotaract Spectrum to the needy, to the specially abled children. Last month, நாங்க வந்து we went for a movie for the children, Kantara movie. We have this RTI week where we club all the social service activities such as donating limbs and donating blood and also running camps, health camps. We also, so far, Lady Circle India and Roundtable India together has constructed more than 8,000 classrooms all around India, and we are moving ahead for more social service, going ahead further. Thank you.